வணக்கம் அனைவருக்கும். ருத்ரகாசியில இருந்து கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வர பகீரத முனிவர் தவம் செய்த கங்கோத்திரி போகிற வழியில் பகீரதி நதி பாய்ந்து வரும் அழகை சொல்ல வார்த்தைகளே இல்லை. வாங்கோ நீங்களும் அந்த அழகை இந்த காணொளி மூலம் பார்த்து மகிழ. இவ மலை மலையில் வாழ்கிற செம்மறி ஆட்டுக்கூட்டம் இமயத்தின் வழி எங்கேயும் இவைய காணலாம். தங்களோட முன்னோர் ஆத்ம சாந்தியடைய பகீரத மன்னன் கடுந்தவம் செய்து தேவலோக நதியாம் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தது பலரும் அறிந்ததே. அந்த நதியைத்தான் நாங்கள் எல்லாரும் கங்கை என்று சொல்லுவோம். ஆனால் இங்குள்ள மக்கள் பகீரத முனிவர்கிட்ட கடும் தவத்துக்கு கொடுக்கும் மரியாதையாக அந்த நதியை பகீரதி என்று அழைக்கினர். இந்த பகீரதி நதி பல புனித கிளை நதிகளுடன் இணைந்த பின்தான் கங்கை என்று அழைக்கப்படுது. பிரம்மாண்டமான இமயத்தின் சிவாலிக் மலைத்தொடர்கள்.
Vaishnave Travel and Leisure. உலகை சுற்றும் ஒரு குட்டி பெண். என்னோடு சுத்த நீங்க தயாரா? நாங்க போவோம்.
அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா.
கங்கோத்திரி என்ற இடத்துல பகீரத மன்னன் அமர்ந்து தவம் செய்த பகீரத சீலா என்ற இடம் இருக்குது. அந்த இடத்துல கங்கை நதிக்கு கோயில் இருக்குது. இந்த இடத்துல தான் கங்கை நதி பகீரத முனிவர்கிட்ட தவத்தை மெச்சி பூமிக்கு வந்ததாகவும் சிவபெருமான் அந்த நதியை தலையில் தாங்கி கொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுது. அந்த இடத்துல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கோமுக் என்ற இடத்துல இருந்து தான் பிறகு சிவபெருமான் கங்கையை கீழே இறக்கி விடுறார். அதுலேருந்து தான் கங்கை உருவாகுது. இங்கே பாருங்க, வழியெல்லாம் பகீரதி நதி அழகாக ஓடி வருது.
சங்கரா நாத ஷரீரா பரா.
இங்கே நந்த பிரயாகை, ருத்ர பிரயாகை, கர்ண பிரயாகை, விஷ்ணு பிரயாகை மற்றும் தேவ பிரயாகை என்ற பஞ்ச பிரயாகைகள் இருக்குது. பிரயாகைகள் என்றால் நதிகளின் சங்கமம் என்று அர்த்தம். இந்த பிரயாகைகளில் பகீரதி நதியும் பல புனித நதிகளும் சங்கமிச்சு தான் கங்கை நதியாக உருவாகுது. நிதி பள்ளத்தாக்கில் இருந்து உற்பத்தி ஆகிற தௌலி கங்கான்ற நதியோட பத்ரிநாத்தில் இருந்து வார அலக்நந்தா நதியும் சங்கமிக்கிற இடம் விஷ்ணு பிரயாகை. அடுத்ததாக நந்தாதேவி சிகரத்தில் இருந்து வர்ற நந்தாகினி ஆற்றோட அலக்நந்தா ஒன்று கலக்கும் இடம் நந்த பிரயாகை.
அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தாங்கோ.
பின்னர் அலக்நந்தா நதியும் பிண்டார் ஆறும் சங்கமிக்கிறது கர்ண பிரயாகை. இந்த இடத்துல தான் கர்ணனுக்கு கோயில் இருக்கு. கேதாரநாத்தில் இருந்து வருகிற புனித மந்தாகினி ஆறும் அலக்நந்தா ஆறும் சங்கமிக்கிற இடம் ருத்ர பிரயாகை. இப்படி அலக்நந்தா ஆறு ஒவ்வொரு பிரயாகைகளிலும் பல ஆறுகளோட இணைஞ்சு கடைசியாக தேவ பிரயாகையில் பகீரதி நதியோட ஒன்று கலக்குது. தேவ பிரயாகை என்றால் தெய்வீக நதிகளின் சங்கமம் என்று பெயர். அது வந்து மிகவும் தெய்வீகமாக இருக்குது. அதில் இருந்து தான் கங்கை என்று பெயரை பெறுகுது. ஆனாலும் இந்த நதி தேவலோகத்தில் இருந்து கொண்டு வர பகீரத முனிவரால் கொண்டு வரப்பட்ட அற்புதமான கங்கை தான். ஆனால் அவருக்கு மரியாதை செலுத்தும் முகமாக இதை பகீரதி என்றும், அதோட பல தெய்வீகமான நதிகள் கலந்தபின் மிகவும் உயரிய தெய்வீக தன்மை கொண்ட கங்கையாகவும் உருவாகுது. இந்த கங்கை கரையில் போகிற பாதையெல்லாம் ஆப்பிள் மரங்கள் காய்ச்சிருக்குது. இந்த படத்தில் உங்களுக்கு வடிவாக தெரியுதோ தெரியாது, நிறைய காய்ச்சிருக்கு. நான் கனடாவில் இருந்து போயிருந்தேன். இங்கே சம்மரில் நேரையே தோட்டத்தில் போய் ஆப்பிள் எல்லாம் ஆயலாம். இப்போ விண்டரில் வர ஆப்பிளை விட சம்மரில் வர ஆப்பிள் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த எங்களோட டிரைவர் சொன்னார், உலகத்திலேயே கங்கைக்கரை ஆப்பிளை போல் எந்த ஒரு ஆப்பிளும் டேஸ்ட்டாக இருக்காது. ஏனென்றால் கங்கை எல்லாருக்கும் தெரியும், அவ்வளவு ஒரு அற்புதமான புனித நதி. அந்த நதியின் தண்ணியில் உருவான ஆப்பிளுன்ற டேஸ்ட்டுக்கு எதுவும் வராதுண்டு. நான் போய் வேண்டி சாப்பிட்டு பார்த்தேன். பார்க்க சாதாரணமாக இருந்தது. உண்மையிலேயே அற்புதமான டேஸ்ட். நீங்கள் இந்த பக்கம் வந்தால் மறக்காமல் இந்த கங்கை கங்கை தண்ணியில் விளையிற இந்த ஆப்பிளை வேண்டி சாப்பிட்டு பாருங்க, நல்லாவே இருந்தது. இந்த கடைகள் வந்து போகிற வழியில் இருக்குது. அப்படி குட்டி குட்டி கடைகள்லாம் இருக்கும். சிப்ஸ், தேத்தண்ணி, இதில் வந்து டாய்லெட் வசதிகளும் இருக்குது.
இது நாங்கள் வந்த வேன். இந்த பள்ளத்தாக்குகளை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குண்டு.
ஓங்காரநாதங்கள் உலகாள உருவாகுமே.
சாதான் யாத்திரை முழுவதும் நாங்கள் இமயமலை சாரலில் தான் பயணித்து கொண்டிருந்தோம். ஆனாலும் என் மனதுக்கு மிக மிக பிடித்த பயணம் என்று சொன்னால் கங்காத்துரியை நோக்கி போன இந்த பயணம்தான். இந்த பகீரதி நதியின் அழகு சொல்லில் அடங்காது, அவ்வளவு அற்புதமாக இருந்தது. அதால் தான் இந்த போன பாதையை மட்டும் எடுத்து உங்களோட பகிர்கிறேன். நீங்கள் எல்லாரும் இந்த இடங்களுக்கு வர வேணும், பார்க்க வேணும். நான் போனபோது பயந்து கொண்டு போன இந்த பயணம் வீர்த்தா என்னன்னு உண்மையிலேயே இந்த இடங்களை எல்லாம் பார்த்தபோது வாழ்க்கையில் ஒரு தரமாவது போகணுமென்று தோன்றுச்சு.
சங்கரர் அணியாகுமே, ஸ்ரீஹரி பதம் தவழுமே.